குருக்களே, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? தெளிவா சொல்லுங்க.
ஜமீன் ஐயா, அஷ்டபந்தனத்தை உடல் மன தூய்மையோட பயபக்தியோட ஒரு தவம் போல செய்யணும்.
ஆஹா,
அப்படி இல்லாம துர்கா இதை செஞ்சதுனால ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. இல்லைன்னா சிலை நிக்காம போக வாய்ப்பே இல்லை. சிலைய பிரதிஷ்டை பண்ணலைன்னா நாம எப்படி கும்பாபிஷேகம் நடத்த முடியும்?
அப்படின்னா சிலைய பிரதிஷ்டை பண்ண முடியாம போனதுக்கு காரணம் துர்கான்னு சொல்றீங்களா?
ஜமீன் ஐயா, துர்கா செஞ்ச பூஜையோடைய பலனாத்தான் சிலையே திரும்ப கிடைச்சிருக்கு. அதனால அவசரப்பட்டு துர்கா மேல பழிய சுமத்திர வேண்டாம். எதுக்கும் சிலைய நிக்க வைக்க நான் மறுபடியும் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
ம் ம் ம்.
குருக்களே, மறுபடியும் சிலையை கீழே இறக்கி வச்சு அஷ்டபந்தனத்தை சரி செய்யுங்க.
ஆ, சரி, சிலையை கீழே இறக்கி வைங்க.
நடக்கட்டும். குருக்களே, சிலையை தூக்கி அஷ்டபந்தனத்தை மேல வைங்க.
ஆ.
சிவாச்சாரியாரே, திரும்பவும் சிலை கிடைச்சதுக்கு காரணம் துர்கா இல்ல, அது கனக துர்கையோட சங்கல்பம். ஆனா அஷ்டபந்தனத்துல குறை இருக்குன்னு சொல்றப்போ அத செஞ்சது துர்கா தானே?